அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். ஒருவர் முஸ்லீமாக இருந்து அவருக்கு போதுமான வாழ்வாதாரம் வழங்கப்பட்டு அல்லாஹ் தனக்கு வழங்கியதை அவர் பொருந்திக் கொண்டால் அவர் வாழ்வில் வெற்றி பெற்று விட்டார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம், ஹதீஸ் எண் 1903. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகில் தன்னிறைவு பெற்ற வாழ்க்கை வாழ்பவர்கள் என்று எடுத்துக்கொண்டால் மிக சொற்பம். இன்னும் தெளிவாக சொல்லுவதாக இருந்தால், தன்னிறைவான ஒரு வாழ்க்கையை அவர்கள் பெற்றிருந்தாலும் தாம் தன்னிறைவு பெற்ற வாழ்க்கையுடன் வாழுகிறோம், இது அல்லாஹிற்கு நன்றி செலுத்த வேண்டிய நிலை என்பதை உணராதவர்களாகவே பெரும்பாலானவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் தன்னுடைய தூதர் மூலமாக நமக்கு சொல்லக்கூடிய உபதேசம் என்னவென்று சொன்னால், ஒருவருக்கு ஈமானுடைய பாக்கியம் கிடைத்திருக்கிறது, அதாவது இஸ்லாத்தை ஏற்கக்கூடிய வாய்ப்பை அவர் பெற்று அவருடைய வாழ்வாதார தேவைகள் நிறைவேற்றப்படும் அளவிற்கு போதுமான சௌகரியங்கள் அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தால், இதை அவர் பொருந்தி கொண்ட ஒரு வாழ்க்கையை வாழ்வாரேயானால் அவர் தன்னுடைய வாழ்வில் வெற்றி பெற்று விட்டார் என்கிற அளவிற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அப்படி என்றால் ஒரு மனிதர் தன்னிறைவான வாழ்க்கையை வாழுகிறாரா இல்லையா, போதுமான ஒரு வாழ்வு அவருக்கு அமைந்திருக்கிறதா இல்லையா என்பதற்கான அளவுகோல் என்ன? வணக்கத்திற்குரிய இறைவன் ஒருவன் மட்டும்தான் என்கிற கொள்கையை ஏற்கக்கூடிய வாய்ப்பும், அன்றாட தேவைகள் சிரமமில்லாமல் நிறைவேறுவதற்கான அடிப்படையான வாழ்வாதார வசதிகளும் ஒருவருக்கு கிடைத்துவிட்டது என்று சொன்னால் இவர்தான் தன்னிறைவான வாழ்க்கை வாழக்கூடியவர் என்பதை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கூறுகிறார்கள். கோடான கோடி செல்வம் ஒருவருக்கு இருந்து அவருக்கு ஈமானுடைய பாக்கியம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் அது அவருக்கு ஒரு தன்னிறைவான சூழ்நிலையாக அமையாது என்பதையும் நாம் இதில் புரிந்து கொள்ளலாம். ஈமானை தொடர்ந்து அடிப்படை வாழ்வாதார தேவைகள் நிறைவேறக்கூடிய அளவிற்கு போதுமான பொருளாதாரம் இருக்கும் என்று சொன்னால் இதை பொருந்தி கொண்டு ஒரு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை நாம் பழகிக் கொள்ள வேண்டும். அதன் மூலமாக நாம் வாழ்வில் வெற்றி பெற்று விடலாம் என்கிற உபதேசத்தையும் இந்த ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இதை புரிந்து போதுமாக்கி கொண்டு அல்லாஹுக்கு நன்றி செலுத்தி அதன் மூலம் மறுமையில் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக நானும் நீங்களும் ஆகுவதற்கு வல்ல ரஹ்மான் உதவி செய்வானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.